Hello everyone, இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோரில் இருக்க லெட்டர் சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் group one, two and three ஓட லெட்டர் சவுண்ட்ஸ் அப்புறம் அதோட blending வீடியோ போட்டிருக்கோம். அதை இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. Because எல்லா லெட்டர் சவுண்ட்ஸும் தெரிஞ்சாதான் நம்மளோட ப்ரனன்சியேஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இவ்வளோ டேஸாக group one, group two and group த்ரீல one letter make one sound, ஒரு லெட்டருக்கு ஒரு சவுண்ட் அப்படின்னு லேர்ன் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள், எஸ் லெட்டரோட சவுண்ட் அண்ட் ஏ லெட்டரோட சவுண்ட் அ அ. அந்த மாதிரி ஒன் லெட்டருக்கு ஒன் சவுண்ட் அப்படின்னு நம்ம லேர்ன் பண்ணோம். அப்புறம் குரூப் டூவில் C and K makes same sound, கு கு அப்படின்னு லேர்ன் பண்ணோம். பட் இனிமேல் குரூப் ஃபோர்லேருந்து two letter makes one sound, ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சவுண்டு வரும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், டயக்ராஃப்னா என்னது? Two letter makes one sound, ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சத்தம் வரும், அது பேர் தான் டயக்ராஃப். இதில் வவ்வல் டயக்ராஃப், கான்சனன்ட் டயக்ராஃப், அப்புறம் one vowel and one consonant டயக்ராஃப்னு இருக்குது. வவ்வல் டயக்ராஃப்னால் ரெண்டு லெட்டருமே வவ்வலாக இருக்கும். For example A and I. அப்புறம் கான்சனன்ட் டயக்ராஃப்னால் ரெண்டு லெட்டருமே கான்சனண்ட்டாக இருக்கும். For example S and H. அப்புறம் ஒன் வவ்வல் அப்புறம் ஒன் கான்சனன்ட் டயக்ராஃப்னா ஏ அண்டு ஆர். ஏங்கிறது வவ்வல், அப்புறம் ஆருங்கிறது கான்சனன்ட். பிஃபோர் that ஆல்ஃபபெட்டில் எத்தனை வவ்வல்ஸ் அண்டு எத்தனை கான்சனன்ட்ஸ் இருக்குது? There are five vowels and remaining twenty one letters எல்லாமே கான்சனன்ட்ஸ் தான். Okay, what are the five vowels? A, E, I, O, U. இது எல்லாமே வவ்வல்ஸில் இருக்க லெட்டரோட name. A, E, I, O, U. Okay, அதோட சவுண்ட் என்னது? ஏயோட சவுண்ட் என்னது? அ, ஆண்ட். ஈயோட சவுண்ட் என்னது? ஏ, எக். ஐயோட சவுண்ட் என்னது? இ, இங்க். ஓவோட சவுண்ட் என்னது? ஆ, ஆனியன். யூவோட சவுண்ட் என்னது? அ, அம்ரலா. ஸோ இங்கே வவ்வலில் இருக்க லெட்டர்ஸோட name A, E, I, O, U. But அதோட சவுண்ட் அ, ஏ, இ, ஆ, அ. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வவ்வல் டயக்ராஃப். டயக்ராஃப்னா two letters make one sound. So vowel டயக்ராஃப்னா அந்த ரெண்டு லெட்டருமே வவ்வலாக இருக்கும், ஏ அண்டு ஐ. ஓகே, இங்கே ரெண்டு லெட்டருமே வவ்வலாக இருந்துச்சுன்னா அங்கே ஒரு டயக்ராஃப் ரூல் இருக்குது. When two vowels go walking, the first does the talking and say its name. அப்படின்னா என்னது? ரெண்டு லெட்டரும் வவ்வலாக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் பேசிக்கிட்டே அதோட நேமை சொல்லிக்கிட்டே இருக்கும். பட் செகண்ட் லெட்டர் சைலண்ட்டாக இருக்கும். அதுதான் டயக்ராஃபோட ரூல். இங்கே ஏ அண்டு ஐ, ஏ லெட்டரோட சவுண்டு அ, ஐ லெட்டரோட சவுண்டு இ. பட் இங்கே ஏ லெட்டர் மட்டும் பேசிகிட்டே இருக்குது, ஐ லெட்டர் சைலண்ட்டாக இருக்குது. ஏ லெட்டர் பேசிகிட்டே அதோட நேமை சொல்லுது. ஸோ ஏயோட நேம் என்னது? ஏ, ஏ. அதுதான் ஏ அண்டு ஐயோட சவுண்டு. ஓகே, ஏ அண்டு ஐயோட சவுண்ட் என்னது? ஏ, ஏ. வாங்க ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாம். இங்கே ஒரு சின்ன பையனுக்கு காது வலிச்சிட்ருக்கு. அவங்க அம்மா அந்த சைடுலேருந்து ஏதோ சொல்கிறாங்க, இவனுக்கு அது சரியாக கேட்கல. ஸோ உடனே இவன் கையை காதுக்கு பின்னாடி வச்சுட்டு ஏய் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நமக்கு ஏதாவது ஒன்று கிளியராக கேட்கலன்னா நம்ம கையை காது பின்னாடி வச்சுட்டு என்னன்னு சொல்லி ஒத்து கவனிப்போம்ல, அந்த மாதிரி அவனும் கையை காது பின்னாடி வச்சுட்டு ஏய் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உடனே அவங்க அம்மா அவன் பக்கத்தில் வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு காது ரொம்ப வலிக்குது, நீங்கள் பேசுகிறது எனக்கு சரியாக கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறான். ஸோ உடனே அவங்க அம்மா அதுக்கு நீ ஏய் ஏய் அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்கலை, நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா அந்த பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க டாக்டர் செக்கப்புக்கு. டாக்டர் அந்த பையனை பார்த்தும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டார். இங்கே இந்த பையன் காதுக்கு பின்னாடி கை வச்சுட்டு ஏய் ஏய் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்ல, அதுதான் ஏ அண்டு ஐயோட ஆக்ஷன். அப்புறம் ஏ அண்டு ஐயோட சவுண்ட் என்னது? ஏய் ஏய். வாங்க சாங் கேட்கலாம். My heart hurts, I was in pain, ஏய் ஏய். My heart hurts, I was in pain, what did you try to say?
Story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். ரெயின், ரெயின். இதில் ஏஐயை நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம்? ஏ, ஏ, ர், ஏ, இன், rain. Next nail, nail. N, A, L, nail. Next train, train. T, R, A, N, train. Next paint. P, A, N, T, paint. So ஏஐயோட sound என்னது? ஏ, ஏ. டைகிராஃபோட ரூல் என்னது? ரெண்டு வவல் சேர்ந்து வந்தால் ஃபர்ஸ்ட் லெட்டர் பேசிக்கிட்டே அதோட நேமை சொல்லும், செகண்ட் லெட்டர் சைலண்ட்டாக இருக்கும். இங்கே ஏ அண்ட் I ரெண்டுமே வவல். ஸோ வந்து ஐ சைலண்ட்டாக இருக்குது. ஏ வந்து அதோட சவுண்ட் அ அப்படி சொல்லாமல் அதோட நேம் ஏ மட்டும் சொல்லுது. ஓகே, இதே மாதிரி நிறைய digraph சவுண்டை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் அண்டு சஜஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.